இது மலைக்கு மேலேருந்து கீழே இறங்குற மக்களே இப்போ, அதனால தான் அப்படி தெரியுது. வைசாக்கில் இருக்க நீர்மூழ்கி கப்பல் ஒரே வாக்குவாதம் போயிட்டு இருக்கு மக்களே. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நீர்மூழ்கி கப்பல் உள்ள போய் பார்க்க போகிறோம். இது ஒரு பாரு குண்டு. மொத்த வால்வு கண்ட்ரோலும் இங்கே தான் இருக்கு போல. அதான் ரேடியோ ரெக்கவரியா? ஆமாம், பொம்மை வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க இன்ஜின் வால்வு. ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் ஹார்பருக்கு போகிற வழியில் பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்ட சொன்னாங்க. நைட்டு கொண்டு வந்து நிப்பாட்டினா காலைல. இப்போ காலையில் டைம் பார்த்தீங்கன்னா 11:30 மணி ஆகுது. நல்லா தூக்கம் தூங்கிட்டேன். சரி ஓகே ஏஞ்சிட்டேன். அவர் வினோத் அவரும் வந்துட்டார். சரி இங்கே சுற்றி பார்க்குற இடம் மாரி எதனா இருந்தால் போய் வரலாமான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறேன், இல்லை பீச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து நாளைக்கு தான் இங்கேருந்து கிளம்புமா, நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நாள் டைம் இருக்குது. அதனால் எங்கன்னா போயிட்டு வைசாக் ஊர், விசாகப்பட்டினம் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு இதுவாக போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பக்கத்து காம்பவுண்டு தான் ஏர்போர்ட்டு. ஃப்ளைட்டு போகுது வருது இறங்குது ஓரளவுக்கு. அது நாங்கள் சென்ட்ரலில் இருக்கோம், அதனால் கொஞ்சம் ஒரு சில இடம் தான் தெரியுது. பரவாயில்ல, அப்படி இருந்து பார்க்க முடியுது, பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஃபைட்டர் ஜெட்டு போகுது பாருங்க, அவ்வளோ பெரிய பேசஞ்சர் ஃப்ளைட்டே வந்து சைலண்ட்டாக கொஞ்சம் சவுண்டு கம்மியாக போகுது. இந்த ஃபைட்டர் ஜெட்டு அது கிளம்புற ஒரு 10-15 கிலோமீட்டர் அந்த பக்கம் வந்து வந்தால் கூட சவுண்டு கேட்க முடியுது. அந்த அளவுக்கு சவுண்டு கேட்குது. தூங்க கூட முடியல. நைட் டைமில் அவங்க போயிட்டு போயிட்டு வராங்களா, தூங்கவே முடியல. சரி ஓகே மக்களே, சும்மா அப்படியே போயிட்டு இங்கேருந்து ஆட்டோ ஏறி முதல்ல இங்கே போகிற வழியிலே தான் ரயில்வே ஸ்டேஷனு எல்லாமே அப்படியே இங்கே தான் இருக்குது, அப்படி பக்கத்துல தான் இருக்குது. சரி ரைட்டு, ஒரு சின்ன விளாக் மாதிரி இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. வைசாக் பார்க்கிங் மக்களே, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அப்படிக்கா பீச்சு இல்லை என்ன போய் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு போயிட்டுருக்கோம். ரஞ்சித் அண்ணா, நம்ம வினோத் அண்ணா வந்துட்டாப்ல. நம்ம கூட வந்திருந்தா ஒன்றா வந்துடலாம், கூப்பிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வந்திருக்காரு.
அண்ணன் கொஞ்சம் வடக்கன் கூட ஜாலியா வந்தா அப்படி.
வடக்கன் கூட அவர் வரல, நான் தான் வடக்கனை கட்டிட்டு மல்லு கட்டு வந்தேன். சரி ஓகே மக்களே, வாங்க போயிட்டு அப்படிக்கா போய் சுற்றி பார்த்து வரோம். Visakhapatnam port authority truck parking terminal. வெளியே போனால் ஆட்டோ கிடைக்கும், போய் பார்ப்போம். இறங்கோ இறங்கோ.
மெயின் சிட்டியே அந்த மலைக்கு அந்த பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே. இந்த பக்கம் ஒன்றும் இல்லை, அந்த பக்கம் தான் போகணும். ஃபுல்லாக சோலார் பேனல் இருக்கா, அந்த சைடு காம்பவுண்ட் இருக்கு பாருங்க. அந்த காம்பவுண்டு தான் வந்து ஏர்போர்ட்டோட ரன்வே. இதானா ஒரு ஸ்டீல் ஃபேக்ட்ரி போல, வைசாக் ஸ்டீல் ஃபேக்ட்ரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன ஊரு இது?
ஆனா ஒரு சிட்டிக்குள்ளார ரோடு இந்த அளவுக்கு மோசமா இருக்கும், பள்ளம் பள்ளமா. ஃபுல்லா ஸ்டீல் ஃபேக்டரிக்கு ரயில்வே ட்ராக்.
நல்லா இருக்குது.
மக்களே அங்க பாருங்க ஒரு இன்ஜின்.
பார்க்க கூடாது, அது நம்ம இறங்கி
இன்ஜின் மட்டும் இருக்கு பிரிட்ஜு மேல.
250 ரூபா.
ஆட்டோ முடிவுக்கு வந்து விட்டது மக்களே. ஆட்டோ புறப்பட்டுடுச்சு. இப்போ நாங்கள் பீச்சுக்கு போகணுமா? இங்க பாருங்க, டீ கடைக்கு போய் டீ குடிக்கலாமா, இல்ல இந்த கடைக்கு போய் அதெல்லாம் பண்ணலாமா?
இந்த கடைக்கு போலாம்ப்பா, இதை எடுக்கலாம்பா.
இந்த பக்கம் போகலாம் வாங்க, அது நம்மளுக்கு தேவையில்லாத பாதை. மக்களே டீ கடையை பார்த்தாச்சு. முதல்ல ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். ஐயா தீன் சார் டீ வாங்கியாச்சு. டீ குடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம் மக்களே. டீ சுமார் தான், தண்ணியாக தான் இருந்தது, வேலைக்கு ஆகல. ஆப்போசிட் போகணும். மீண்டும் பீச்சுக்கு இன்னொரு ஆட்டோ. இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்ல தான் எங்கன்னா சுத்தி பார்க்க முடியும் மக்களே. ஆட்டோக்காரன்னா பள்ளம் மேட்டெல்லாம் விடுறதில்ல, தேடி தேடி இறக்குறாரு டொமுக்கு டொமுக்குன்னு.
அதுதான் நேற்று அதிர்ஷ்டமா இருக்கு.
அப்படியே மலைக்கு மேலே ஏறுற மாதிரி ஏறிட்டு இருக்கோம் மெதுவா.
ஆப்போசிட்ல பீச் தெரியுது, வந்தாச்சு. RK beach. இது மலைக்கு மேல இருந்து கீழே இறங்குற மக்களே இப்போ, அதனால தான் அப்படி தெரியுது. கீழே பாருங்க ஃபுல்லா.
நீங்க எல்லாரும் வாங்க, ஜாலியா.
நம்ம Chennai பீச்சுக்கே அவ்வளோ போக மாட்டோம், வைசாக் பீச்சுக்கு வந்திருக்கோம். இருந்தாலும் ஒரு புதுசா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்ல. இது என்னது கோவிலா? கோவில் தான் மக்களே, வைசாக் பீச்சு. ஆனா இன்னும் அங்கங்க கல்லு கல்லா இருக்குல்ல, நிறையா கல்லு கல்லா இருக்குல்ல பாருங்க மக்களே. இந்த பரிதாபங்கள்ல ஒரு இது வரும் பாருங்க, துபாய்க்கு சொல்லுவாங்க, துபாய் மண்ணுல நடக்கிற துபாய் கிணத்தை பாக்குறேன்ற மாதிரி வைசாக் மண்ணில் நடக்கிற வைசாக் பீச்சில் நடக்கிற நடக்கத்தான் கஷ்டமா இருக்கு அதுக்குள்ள. ஆனா நிறைய பேர் இருக்காங்க, இந்த வெயில் டைம்ல கூட நிறைய பேர் இருக்காங்களா? ஆ
அதான்
அதான் அதான் ஹார்பர். அது மக்களே அது வரைக்கும் பாருங்க, அதான் ஹார்பர். இப்போ நம்ம அங்கே தான் போகணும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு. ஆனால் வெயில் அடிக்குதா ஆனால் சரியாக தெரியல. பீச்சுக்கு வந்தாச்சு. அங்கே பாருங்க ஒரு ஆர்மியோட டேங்க் இருக்குது, வாங்க அது பக்கத்தில் போய் பார்க்கலாம். இதெல்லாம் ஒர்க் பண்ணுற பீரங்கி தானா? ஒர்க் பண்ணுறது தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா, டயர்ல காத்தெல்லாம் இருக்கு. டயர்ல காத்து.
சங்கிலி தான் இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியாது போல இருக்குது. எல்லாம் வந்து இது போட்டு வச்சுருக்காங்க, காம்பவுண்ட். ஒர்க் பண்ணுற பீரங்கியே தான் இருக்கும். பீரங்கி பார்த்தாச்சு. வாங்க ஆளுக்கு ஒன்று எடுத்துன்னு அப்படியே ஒரு பீச்சில் ஒரு ரவுண்ட் அடிப்போம். 2000 ரூபாய் மக்களே, அப்படிலாம் கொடுத்தா கூட விட மாட்டாங்க பார்க்கறதுக்கு.
பெருசா வருது, இங்கே நின்னா போதும். அப்படியே அப்படியே நில்ல வரும் பாருப்பா.
ஏய் ரொம்ப உள்ள போகக்கூடாது,
அருமை அருமை. வர்றேன் வண்டி அப்படியே பாருங்க, வண்டி உக்காந்துச்சுண்ணா, மாட்டிக்கிச்சுண்ணா வண்டி.
பெருசா வருது பெருசா வருது.
மேல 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 போயிருந்தான்.
திரும்ப போகும்போது காலையை இழுத்துன்னு உள்ள போகுது. ஆனா தண்ணி நல்லா அப்படியே ப்ளூ கலர்ல அப்படியே இந்த இதுவா இருக்குல்ல.
நல்ல தண்ணியில ஒரு நாளும் குளிக்காதுங்க.
செருப்பு கழுவு ரெண்டு உள்ள ஓடி போட்டு போறேன். அடுத்து பெருசா வருது பாரு. மக்களே, டாக்கு நனைஞ்சு போச்சு. எல்லாம் ஜாலியா விளையாட்டு இருக்காங்க மக்களே. ஒரு சின்ன சின்ன நேரம் அப்படியே வைசாக் சிட்டி இந்த பக்கம் இருக்கு. அப்படியே பீச்சுக்கு, இது பீச்சா, அப்படியே இங்க ஒரு வீடு இருந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் சந்தோஷமா இருக்கும். அப்புறம் அந்த மாதிரி பால்கனி வச்சு வீட்டு இருக்கா, அவங்களாம் என்ன நேரமும் கடலோட வியூ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நல்லா இருக்கும். கொஞ்சம் என்னது இந்த மைண்ட் ரிலாக்ஸ் அப்படின்னு பத்தில, அந்த மாதிரி. செருப்பு போட்டு நடக்க முடியல மக்களே. வண்டி எனி டைம் வண்டி ஓட்டிக்கிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி எப்பனாவது ஒரு சில நேரம் வந்து எங்கேயுமே சுத்தி பார்க்க முடியல. இப்போ கொஞ்சம் டைம் கிடைச்சிது, அதனால கொஞ்சம் வந்தோம். அங்க பாரு, இதுக்கு அடியில பாறை மக்களே. அங்க ஒரு ஆமை இருக்கு, மிதக்குது. ஆனா அது பாறை கிடையாது, ஆமை தான். எங்க போச்சு? இருக்கு இருக்கு, அது இருக்கு, பெரிய ஆமை. இதெல்லாம் இவங்க நடக்கிறதுக்கு இது மக்களே. இது பாத்தீங்களா, இப்பதானே நியூ இயர் போச்சு, அதை முடிஞ்சிட்டு அந்த இதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க போல.
பாருங்க, டிரைவர் சதீஷ்ங்கிற ஒரு நிலைமைய பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் வந்து கடல்ல ஒரு கப்பலே வாங்கி விட்டுருவாரு, பாத்துக்கிட்டே இருக்க.
சேனல் பேர் எழுதிருக்கோம், எப்போ வந்து அடிக்கிறதுப்பா
அங்க பாருங்க, அதே கனவு கண்டாரு, கனவு கனவாவே போயிடுச்சு.
நியூ இயர் அன்னைக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா நம்மளால வர முடியாது, எல்லாம் அதுக்கு தான். அங்க பாருங்க ராட்டினம் கூட இருக்கு, அதெல்லாம் எதுக்குன்னு தெரியல. பசங்களை பாருங்க.
போச்சு போச்சு போச்சு. கடற்கரைக்கு பாய் பாய். மக்களே, வைசாக் பீச்சில் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு இடம் இருக்கு, அங்கே தான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு காட்டுறேன். நம்ம அம்பேத்கர் சிலை இருக்கு. இவர் யாருன்னு தெரியல, அவரு யாருன்னு தெரியல. மக்களே, நான் ஒரு விஷயத்த காட்டுறேன் பாருங்க. 3 2 1. நம்ம வைசாக்கில் இருக்க நீர்மூழ்கி கப்பல். ஆனால் இது வந்து இப்போ மியூசியமாக இருக்குது. உள்ளே போகலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே போக முடியுமா என்ன எதுவும் தெரியல. இருந்தாலும் போய் பார்க்கலாம், கிட்ட போய் பார்க்க முடியுமா. கவுண்ட்ரு இது வரைக்கும் கவுண்ட்ரு டிக்கெட்டு தான் நினைக்கிறேன். என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு பார்த்துட்டு கிட்ட போகலாம். டோக்கன் அடிக்கிற இடத்துல யாருமே இல்லை, இருந்தாலும் போய் பார்க்கலாம். ஃப்ரீயா மக்களை யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட்டை சொல்லுங்கள். இது ஃப்ரீயா இல்லை உள்ளே போய் பார்க்கறதுக்குலாம் காசா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. கிட்ட போய் கேட்டு விசாரிக்கணும். மக்களே, தவறான பாதையில் சென்று விட்டோம் மக்களே. அது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் கேட்டு, அந்த பக்கம் இருந்து தான் உள்ளே வரணுமா, அதனால கேஷ் கவுண்டர் அந்த பக்கம் தான் இருக்குது டோக்கன் வாங்குறது.
பாருங்க, மேல ஒரு அண்ணா அங்க அந்தாண்ட பாரு, அந்தாண்ட பாரு.
அங்கே போயிட்டு வாங்கிட்டு இது உள்ளே பூந்து வரோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அங்கே பாருங்க, I love Vizag jet உள்ளே நிற்குது.
நான் அதை காட்டினா ஜெட்டை காட்டினா
அதுக்கும் இல்லை, முடிஞ்சா ட்ரை பண்ணுவோம். அது உள்ளேயும்
டிக்கெட் ஆஃபரா
போய் பார்ப்போம், எவ்வளோதான் கேட்குறாங்கன்னு பார்ப்போமே. இதுக்கப்புறம் வருவோமோ வரமாட்டோமோ அந்த பக்கம். என்ன வரும்போதே சுற்றி பார்த்துட வேண்டியதுதான். ஆஹா, கியூ எவ்வளோ கியூ நிற்குது
இதுக்கு என்ன அர்த்தம்?
மக்களே. கியூ நிறையா இருக்கு மக்களே. அங்கே பாருங்க, அப்படி போய் வந்து மறுபடியும் மெயின் ரோடு வரைக்குமே இருக்கு கியூ. இதில் நம்ம எப்படி டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போகிறது? சரி, போயிட்டு முதல்ல டிக்கெட் எவ்வளோன்னு கேட்போம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் வருவோம். படையப்பா படத்தில் கியூ நிற்கிற மாதிரி நிற்கிது மக்களே. அப்படி போய் சுற்றி அதில் வரணும். ஒரே வாக்குவாதம் போயிட்டு இருக்கு மக்களே. அவ்வளோ தூரம் லைனில் நின்று வந்தா இவங்க குறுக்கால வந்து நின்றுக்கிட்டு உள்ளே போ, உள்ள விடு, உள்ள விடுன்னு செக்யூரிட்டி கிட்ட சண்டை போட்டு இருக்காங்க. உள்ளே வந்தாச்சு. ஹை பாருங்களேன்,
டிக்கெட்டை காட்டு.
மக்களே, உள்ள Video எடுக்க முடியாது போல இருக்குது. 200 ரூபா 300 ரூபான்னு போட்டிருக்காங்க.
என்னத்துக்குண்ணா video camera mobile ஃபீஸ்ண்ணா அது?
Camera and mobile fee. ஆமாம், 200 ரூபா கொடுத்தா தான் நம்ம மொபைலில் Video எடுக்க முடியுமா? உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ லைன் நிற்குது. டோக்கன் வாங்கியாச்சு. 70 ரூபா ஒரு ஆளுக்கு. இங்கேயும் லைனா? ஹேய், என்ன அதுக்குள்ளே அது வரைக்கும் போயிடுச்சு.
ஆமா, இது வரைக்கும் தான் போவோம் போ.
மக்களே, உள்ள Video எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா கேஷ் கவுண்டரில் அங்கங்கே ஒரு ஒரு கேமரா வீடியோக்குன்னு அது அதுக்குன்னு ஒரு காசு போட்டிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மக்களே, இதுதான் இதோட டீட்டெயிலான விளக்கம். நம்மளுக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்குலாம் சாசான்னு வராது, காட்டுறேன் படிச்சுங்க. இது வந்து மேக்கிங், அதாவது இதை எப்படி கொண்டு வந்து வச்சாங்க அந்த இது மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. இது அதில் வந்து ஓட்ட ஓட்டையாக தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து மிசைலு, அதாவது நீர்மூழ்கி கப்பலோட குண்டு. அந்த குண்டு இதை வச்சுருக்காங்க பாருங்க, கீழே வச்சுருக்காங்களா? இதுதான் அதில் வந்து 6 இதுவாக உள்ளே இருக்கு. நம்ம எப்படி வந்தோமோ அதே மாதிரி லைனில் நிற்கிறாங்க பாருங்க எல்லாம் மேலே.
ஜாஸ்தியா நீங்க உள்ள போயிடுவோமா? நங்கூரமாண்ணா? இது என்ன பேட்டரியா?
அதான் நங்குறோம்.
அதான் பக்கத்தால இருக்கிறது
இதுதான் மக்களே அதோட குண்டு.
அது இப்போ இன்வெர்டர், அது பேட்டரி
டிக்கெட்டை பார்த்துட்டு லைட்டாக கிழிச்சு கொடுத்துட்டாரு, செக் பண்ணிட்டாரு
கண்டக்டர்.
கண்டக்டர்.
பேட்டரி
அது ஒரு அதான் பேட்ரி. இது எப்படின்னா சப்மரீன் இயங்குற இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில தான் தண்ணிக்குள்ளே ஓடும். மேற்பரப்பில் வந்து பேட்டரியை சார்ஜ் பண்ணிட்டு திரும்ப உள்ளே போயிடும். அப்படிதான் இதோட ஃபங்க்ஷனு. மக்களே, இது பழங்காலத்து பேட்டரி டெக்னாலஜி. இப்போல்லாம் நீர்மூழ்கி கப்பல் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மக்களே, அங்கே ஒரு நேவியோட கப்பல் நிற்கிது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நீர்மூழ்கி கப்பல் உள்ளே போய் பார்க்க போகிறோம். மக்களே, உள்ளே ஏசி இருக்கு மக்களே, ஏசி போட்டு வச்சிருக்காங்க. இது ஒரு பாரு குண்டு வச்சிருக்காங்களா மேலே பாருங்க, ஏகப்பட்ட சிலிண்டர் ஐட்டம்.
மக்களே, ஆப்ரேட்டர் சிலை ஆயிட்டுக்கிறாரு மக்களே. இல்லை கப்பல் பைலட்டு. மக்களே, இங்கிலீஷில் எதனா போட்டிருந்தா எனக்கு அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு படிக்க வராது, நீங்களே படிச்சுங்க.
நம்மளதான் எதாவது சொல்றாங்க.
மக்களே, Video எடுக்கணும்னா காசு கொடுக்கணுமா? ஏய், நீ மாட்டு கண்டதையும் அதை சுற்றி விட்றாத.
கேப்டன் ரூம்
மக்களே, கப்பல் கேப்டன் இருக்கிறாரு,
அண்ணாத்தா
பைலட்.
ஆப்ரேட்டர்
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக ரூம் போல்,
தூங்குறதுக்கு இடம் பத்தியா? ஸ்லீப்பிங்.
Rest area. மக்களே, ஆனால் ஏகப்பட்ட ஒயரு ஓசு அது இதுன்னு போகுது. Video கேமராவுக்கு காசு இருந்தாங்க, மொபைலுக்கு எதுவும் கேட்கல, எல்லாம் எடுத்துன்னு தான் போனாங்க.
ஏதாவது ஒண்ணு.
சரி, அந்த அளவுக்கு என்ன அவர் செக்யூரிட்டி சொல்கிறாரு Video எடுக்கக்கூடாதுன்னு, கட்டலை. சரி பரவாயில்ல விடுங்க, எல்லாரும் கையில் Video எடுத்துட்டு தான் போகிறாங்க, நம்ம எடுக்கிறதுல என்ன தப்பு?
இது ஒரு ரூம் பா. இது டைனிங் ரூம். டைனிங் ரூம் டிவிலாம் இருக்குது உள்ள.
பாருங்க, டைனிங் ரூமா, சாப்பாடு சாப்பிடும் இடம். மக்களே, உள்ள டிவி அது கூட இருக்கு.
இங்க பாரு எவ்வளோ பேர் வாழ்
இது பாருங்க, சின்னதாக ஒரு சப்மரீன் மாதிரி.
மூவிங் வாழ்.
டிவி எவ்வளவு சின்ன டிவியா இருக்கு.
இதெல்லாம் என்னன்னே தெரியல மக்களே.
மக்கள் இங்க பாருங்க, கீழே பாருங்க என்ன இருக்குது.
கீழே பார்த்தீங்களா, கீழே அடுத்த கவுட்டு பார்க்கறதுக்கு இடம்.
இதுதான் ரூம்.
மக்களே, ஆனால் தலை இடிக்குது.
படுத்து காட்டுக்கு.
இங்க பாருங்க எவ்வளோ ஆப்ரேட்டிங் சிஸ்டம்,
ஆமாண்ணே,
மொத்த வால்வு கண்ட்ரோலும் இங்கே தான் இருக்கு போல.
நான் சுவிட்சில் இருக்கு பாருண்ணே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
டப்பு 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 டப்புன்னு போட வேண்டியதானே. இப்போ ஜாக்கிலாம் வச்சுருக்காப்பா.
எல்லாம் திரும்புது திரும்புது.
நான் இதெல்லாம் எது எதுக்கு இது படிக்கிறதுக்கு தான் மூளை வேணும் மாட்டேங்கண்ணா.
இல்லை
இது எல்லாம் பழைய டெக்னாலஜி இல்லை, இப்போ வரதெல்லாம் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுல அதுக்கு பிறகுலாம் ஓடவே முடியாது போல, அடிச்சு விழுந்துருவாங்க.
ஆஹா, இதெல்லாம் பார்த்து அது மெதுவாக தான் நவுந்து போகணுன்ற மாதிரி, பார்த்து மெதுவாக தான் நவுந்து போகணுன்ற மாதிரி அப்படி தான் இருக்கும்.
இது அத்த கப்பலுக்கு என்ட்ரன்ஸ் இது கொடுங்க.
இல்லை, ரேடியோ சிக்னல், அதான் ரேடியோ ரெக்கவரியா.
ஆமா, அடுத்த கப்பல் எங்க வருதா கீழே? Safety room.
இங்கே பாருங்க, சூட்டு
வாட்டர் ப்ரூஃப் உள்ள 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 குதிக்கிறாங்கல்ல தண்ணி உள்ள.
டைவிங், வாட்டர் டைவிங் பண்ணுறாங்களா அதுக்கு. இது இந்த கப்பல் வாங்கினா அவார்டுங்க இதெல்லாம் பொழுது அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. இது என்னது பாரு, இது உள்ள என்னமோ
இதெல்லாம் வால்வு சிஸ்டம்.
மக்களே,
இட்லி சுடுறாருப்பா அவரு.
குக்கிங் கிச்சன் தானே அது? ஆமாம்,
இட்லி சுடுறாருப்பா.
இட்லி சுட்டுட்டு இருக்காரு. நல்லா அழகா ஆனால் பொம்மை வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
இது இன்ஜின் ரூமு.
இன்ஜின் இன்ஜின்
இங்கே பாருங்க, இன்ஜின் வால்வு. எத்தனை cylinder? 6 cylinder.
Type 20.
200 horse power. 200 2000 horse power.
கப்பல் ஏங்குதுப்பா ஏசியோட. இப்பதான் பெயிண்ட் அடிச்சாங்க,
மொத்தம் 3 இன்ஜின் இருக்கு.
இப்பதான் பெயிண்ட் அடிச்சாங்கப்பா.
பெயிண்ட் வாசனை வேற நல்லா வருது. அவ்வளோதான் மக்களே, எக்ஸிட் ஆக போகிறோம் மக்களே. டாய்லெட், ஐயோ தலை இடிக்குது மக்களே, இடிச்சுக்கிச்சு. கடைசியாக அதுக்கான ப்ரொப்பலர். நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து இந்த சைடில் தான் வந்து அதுக்கப்புறம் அப்படி போய் வந்தோம்.
அதான் ஃபேன், கப்பல் மூவ் ஆகுற ஃபேன்.
ஓகே மக்களே, எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ரேடாரா என்னது? சோலார் சிஸ்டம், சோனார் சிஸ்டம், இது என்னன்னு தெரியல. இது வந்து இங்கே வந்து போனால் ஞாபகமாக எதனா வாங்கிட்டு போவோம்ல, அதுக்காக. பா கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் நின்று கால் வலிக்குது மக்களே, உட்காந்துட்டு இருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது பார்த்துட்டு
ஹாய் மக்களே,
ஹாய்.
வந்தது?
ரொம்ப கஷ்டம், கால் வலிக்குது, ரொம்ப நேரம் நடந்து வந்த மாதிரி இருக்குது.
ரொம்ப
ரொம்ப நேரம் கியூல நின்று அப்படி போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு மக்களே.
வேஸ்ட், பழைய இரும்பு தகரம் தான் உள்ள.
அப்படி சொல்லக்கூடாது, வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது.
அப்படித்தான் சொல்லுவேன்.
அது உள்ள என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்மளால இப்போ கடல்ல ஒர்க் பண்ற சப்மரீனை போய் பார்க்க முடியுமா?
எல்லாம்
முடியாதுல்ல உள்ள போய். இதோட ஆயுஷ் காலம் முடிஞ்சிச்சு. அதனால மியூசியமாக கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிட்டாங்க. ஓ உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துட்டு வந்ததுல ஒரு அனுபவம் கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்காக தான் பார்த்துட்டு வந்தது. சரி பரவாயில்ல. இதுக்கப்புறம் அந்தாண்ட ஏரோப்ளைன் அந்த இது இருக்கு, அது ஒன்றும் பெருசாக இல்லை. அதில் ஒன்றும் கூட்டமே இல்லை அந்த அளவுக்கு.
அது நம்ம இருக்கிற இடத்துக்கிட்டே நிறைய பார்க்கலாம் அது.
அங்கே போகிறதுக்கு ஒன்றும் சொல்லலை. ஆமாம், நாங்கள் இருக்கிற இடத்துல நிறையா பறந்து தான் இருக்குது. அதனால மியூசியமாக உள்ளே போய் பார்க்கறதுக்கு வேஸ்ட்டு தான். அது வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டு, குட்டி குட்டி விமானம் தான் இருக்குது. அது வேணா அப்புறமா அடுத்த வயசாக வந்தோன்னா வேணா போய் பார்க்கலாம். இப்போ வந்து டைம் இல்லை, போய் ஆகணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். இதுக்கப்புறம் வண்டி பிடிச்சி போகிறதுக்குள்ளே போகும்போது ஆகிடும். சரி
பாய் மக்களே.
பாய். மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம் நம்ம எல்லாரும். ஹெலிகாப்டர் இது இப்பதான் இது ஃபயர் ஃபிளைட்
இல்லை இல்லை,
இப்போ ரெடி பண்றாங்க, ரெடி பண்ணிக்கலாம்.
ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் முடிக்கல. அதுவும் அந்த மியூசியத்தோட சேர்ந்தது தான்.
பஸ் ஆனா இடம் பேரு தெரிஞ்சிருந்தா
பஸ் ஸ்டாண்ட்ல எதாவது சவாரி ஏற்றின ஒரு இடம் பேர் தெரிஞ்சா நம்ம போகலாம்.
வாங்கலனாலும் சும்மா போயிட்டு பார்த்துட்டு வரணும் போல.
இதுல ட்ரெஸ் கோட் பார்ப்பாங்க.
வண்டிக்கு வந்தாச்சு மக்களே. அங்கங்கே சுற்றி ஒரு வழியாக மறுபடியும் ஒரு 2 ஆட்டோ மாறி வந்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு வந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நம்மளால் அதிகமாக எங்கேயும் போக முடியாது. சரி, இருக்கிற கொஞ்சம் கேப்பில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தது. சரி ஓகே மக்களே, இந்த Video எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையில் விடியங்காலைல 4 மணிக்கு ஹார்பர் போய் இறக்க போகிறோம். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.